ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவன் தந்தூரி அடுப்பு எதுவும் இல்லாமல் இன்றைக்கி சாப்பிட்டா நல்லா ஜூஸியான ஒரு கிரில் சிக்கன் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். சிக்கனில் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 ஸ்பூன் வத்தல் தூள், 3/4 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் தந்தூரி மசாலா, 1 ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, 2 லெமனுடைய ஜூஸு. நம்ம லெமன் ஜூஸ் நிறைய சேர்க்கும் போது நல்லா சாப்பிட்டா ஜூஸியாக இருக்கும். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் தயிர், கொஞ்சம் கொத்தமல்லி இலையை எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போம். தண்ணி எதுவும் சேர்க்காம தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமனை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ 1 மணி நேரம் ஆகிட்டு ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைகள் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூடாகிட்டு உங்களுடைய தோசைகளை அளவை பொறுத்து ஒரு ட்ரிப்பு 2 ட்ரிப்பு சேர்த்துக்கிடுங்க. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்துட்டு நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். இதையும் பின்பக்கம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 பக்கம் வந்துட்டு இப்போ எடுத்துடலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு கிரில் அதிகம் வச்சுருவோம். இப்போ இதை அடுப்பில் வச்சு ஸ்லைட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவரில் நல்லா சூப்பராக இருக்கும். லைட்டாக இது பண்ணிட்டோம். இப்போ பிரட்டி போட்டுக்கலாம். பின் சைடையும் லைட்டாக சுட்டு எடுத்துட்டோம். இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் கிரில் ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்கள்.